அனைவருக்கும் பாமரனின் அன்பு வணக்கங்கள். Sri Ramakrishna Paramahamsa அவரோட அமுத மொழிகளில் நான் படித்த ஒரு சின்ன கதையை எனக்கு தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் நகைச்சுவையோடு நான் சொல்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. ஒரு காலத்தில் முன்னாடி உங்களுக்கெல்லாம் தெரியும், குருகுலம் இருக்கும். அந்த குருகுலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குருமார்கள் வந்து சீடர்களுக்கு வந்து காட்டில் வச்சு தான் இந்த பாடசாலையெல்லாம் வச்சு சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு முறை ஒரு குருகுலத்தில் ஒரு குரு வந்து பாடம் நடத்திட்டு இருந்திருக்காங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த தன்னை உணர்தல், அந்த கடவுளை உணர்தல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாடம். அப்போ குரு தன்னோட சீடர்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு, நாராயணன் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கார், அதாவது தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, இந்த மாதிரி நீங்கள் நாராயணனை வந்து எல்லா இடத்துலையும், அதாவது கடவுளை வந்து நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து உணரலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு அனுபவபூர்வமாக சில விஷயங்களை சொல்லி அவங்கள எல்லாத்தையும் வந்து ஒரு மாதிரியாக அந்த ஃபீல் பண்ண சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவங்கள எல்லாத்தையும் அந்த காட்டில் போய் ஒன்று ஒன்றா பாருங்கள், எல்லா இடத்துலையும் வந்து நாராயணன் இருப்பார், போய் பாருங்கள் அப்படின்ட்டு இருக்காரு. ஸோ சீடர்கள் எல்லாமே என்ன கேட்டிங்கன்னா ஒவ்வொரு இடமா பிரிஞ்சு போய் பார்க்குறாங்க. ஒரு சீடருக்கு பார்த்தீங்கன்னா கல்லை பார்த்தா Narayana தெரியுது, இன்னொரு சீடனுக்கு புல்லை பார்த்தா Narayana தெரியுது, இன்னொருத்தர் மரத்தை கட்டி பிடிக்கிறார் அவருக்கு Narayana தெரியுது, இலை நாராயணன், கிளை நாராயணன், பார்த்தா மலை மண் கல் எல்லாமே பார்த்தா எங்கே பார்த்தாலும் Narayana தெரிகிறார். அப்போ எல்லாருமே ஒரு மாதிரியாக அந்த மாதிரி கடவுள் நாராயணனை வந்து ஒவ்வொரு துகள்லையும் அப்படியே பார்த்துட்ருக்காங்க. காட்டில் உள்ள ஒவ்வொரு அசைவுலையும் நாராயணனை பார்த்துட்ருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு யானை மேலே உள்ள யானை பாகன் வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா பயங்கரமாக சத்தம் போட்டு அந்த யானைக்கு ஒரு யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு. அது மேலே ஒரு யானை பாகன் உட்காந்துட்டு சத்தம் போடுறான், பயங்கரமாக சத்தம் போடுற. அப்படி யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு, எல்லாம் ஓடுங்க ஓடுங்கன்னு சத்தம் போட்டோன்னே இந்த நாராயணனை உணர்ந்துட்டு இருந்த எல்லா சீடர்களும் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா உடனே பதறி போய் எல்லாரும் ஓடிடுறாங்க. அப்போ ஒரே ஒரு சீடர் மட்டும் அவர் டக்குன்னு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு யோசனை வந்திருக்கு, ஒரு அறிவுபூர்வமான யோசனை. இந்த இலை கிளை மரம் தழை எல்லாமே நாராயணன் அப்படின்னா அந்த யானை நாராயணன் தானே, அப்போ அந்த அந்த நாராயணன் நம்மளை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வழியிலே நின்றுட்டு அப்படி அந்த சீடன். அப்போ அங்கேருந்து வேகமாக ஓடி வருது யானை. இவர் நாராயணன் தான் பார்த்துருந்துருக்காரு. ஆனால் அந்த யானை என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா தன்னோட தும்பிக்கையால் அந்த சீடனை தூக்கி வீசி எரிஞ்சிட்டு அது போயிடுச்சு. இந்த பையன் உயிருக்கு போராடுற ஒரு சூழ்நிலையில் கொண்டு போய் அங்கே வச்சு அந்த குரு வந்து அந்த பையனுக்கு உண்டான அந்த மருத்துவ சிகிச்சையெல்லாம் கொடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து எப்படியோ உயிர் பழைச்சி கண்ணு முழிக்கிறா. அப்படி அப்போ கண்ணு முழிச்ச உடனே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அப்பா அப்படின்னு பார்த்துட்டு உடனே அந்த குரு அந்த சீடனை பார்த்து கேட்குறாரு, ஏடா எல்லாருமே இந்த மாதிரி அந்த யானை மதம் பிடிச்சதுன்னு சொல்லி ஓடிட்டாங்களே, நீ மட்டும் ஏன் அந்த மாதிரி நின்றுட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
உடனே அந்த சீடன் என்ன சொல்லியிருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே உங்களால் தான் வந்துச்சு, நீங்கள் தான் இதுக்கு காரணம் அப்படின்னா. நான் என்ன பண்ணேன் ஒன்று, நீங்கள் தானே சொன்னீங்க தூணிலையும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், இலை தழை அப்புறம் அங்கே காடு மரம் எல்லாத்துலையும் இருப்பார்னா, அப்போ அந்த யானை நாராயணன் தானே, அதான் நான் நின்னேன். ஆனால் அந்த நாராயணனை தூக்கி போட்டு நல்ல வேளை மிதிக்காமல் போயிட்டா அப்படி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே குரு அதுக்கு ஒரு பதில் சொல்லுவார். அட முட்டாள், உண்மைதான் நீ சொல்கிறது உண்மைதான், அந்த யானை நாராயணன் தான். ஆனால் அந்த யானைக்கு மேலே ஒரு நாராயணன், யானை பாகம் ஒருத்தன் ஓடிர் ஓடிர்னு கத்திட்டு இருந்தானே, அந்த நாராயணன் சொன்னது உன் காதில் ஏன் கேட்கல அப்படின்னு சொல்லி கேட்பார். ஸோ இதுலேருந்து புரியறவங்களுக்கு புரியும், நாராயணன் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும், கடவுள் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் இருந்தாலும் எல்லாரும் சொல்கிறத கேட்கணும், சரிங்களா? அது வந்து இதோட புரிதல் அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம் தான். ஸோ யானை, அந்த பையன் யானை தான் நாராயணன் நினச்சிருந்தா அப்படி, ஆனால் அதுக்கு மேலே ஒரு நாராயணன் வந்து ஓடிப்போன்னு சொல்லி சொன்னது வந்து அந்த பையனுக்கு புரியல. ஸோ நம்மளோட எண்ணங்கள் வந்து பார்க்குறப்ப எல்லா விதங்களிலையும் யார் சொன்னாலும் நல்லது சொல்கிறத வந்து நம்ம வந்து கேட்குற மாதிரி இருக்கணும். அதில் எல்லாத்துலேயும் கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்லி இந்த கதை மூலமாக புரிஞ்சுக்கலாம். பாமரனின் சார்பாக கதை கேட்ட அனைவருக்கும் நன்றி. Thank you so much.